Hi ADHI BAGAVAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கம், நமஸ்காரம். அன்றைக்கி நம்ம வந்து அந்த முருகப்பெருமான் கோயிலில் தான் இருக்கோம். பெங்களூரில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஐதீக முறைப்படி பிரமாதமான கோயில். ஒரு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஆத்மாத்மா இருக்குது. ஆமாம், அது கோயிலுக்கு வாரதும் அவங்களுடைய விசேஷங்களில் ஒவ்வொரு நாட்களும் மிக தனி சிறப்பாக இருக்குது. தமிழ் தெரியும்?
ஆ, தமிழ் பேசுகிறேன்.
தமிழ் பேசுவீங்களா? முருகப்பெருமான் இந்த கோயிலை பற்றி சொல்லுங்களேன் நம்ம டியூப்க்கு. உங்களுக்கு எப்படி, என்ன இது எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இது எப்படி இந்த கோயிலினுடைய இது எல்லாம் வரம் வேண்ட வரமெல்லாம் எப்படி கொடுக்குது?
எல்லாம் நல்லா நல்லா.
எல்லாம் நல்லா இருக்குது. எத்தனை வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கீங்க கோயிலுக்கு?
நான் சின்ன வயசுலேருந்து வந்தேன்.
சின்ன வயசுலேருந்து வந்திருக்கீங்க. பார்த்தேன் உள்ளார நீங்கள் எல்லாம் நல்லா பக்தியாக எல்லாம் கொடுத்து வந்து
சின்ன வயசு இல்லை சார், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருவேன். எவ்ரி ஃபஸ்ட்டுக்கு 1ஆம் தேதியான வருவேன்.
1ஆம் தேதியான மாதம் மாதம் வந்துடுவீங்க.
மாதம் மாதம் அவர்கிட்ட வந்துட்டு போனா தான் ஒரு relief எல்லாமும்.
Very good, very good. இதனால் இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கெல்லாம் நல்லா நடந்துகிட்டு இருக்குது.
நான் சதுர்த்தி மிஸ் பண்ண மாட்டேன், சஷ்டிக்கு மிஸ் பண்ண மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். அவங்க சரி, நல்வாழ்த்துக்கள். நல்லா நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம்.
அவர் வந்து நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தா ஒரு ஆத்மார்த்தமான கோயில். ஒரு ஒரு அட்டகாசமாக இருக்குது. ஒரு மனப்பூர்வமாக நம்ம வேண்ட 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 எல்லா நிலையும் கொடுக்கக்கூடிய சிவசக்தியை ரூபிணியை நமக்கு பார்த்திங்கன்னா எல்லாரும் இருக்கும். பிரம்மாலேருந்து விஷ்ணுவிலேருந்து மகாவிஷ்ணுலேருந்து. இது பார்த்திங்கன்னா ஆஞ்சநேய பெருமான் இது கோயில். ரங்கநாதன் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கோயிலினுடைய அம்சமே மிகப்பெரிய ஒரு சூப்பராக பார்க்கவே அவ்வளோ ஐஸ்வர்யங்களாக இருக்குது. இந்த பாருங்கள், என்ன ஒரு அற்புதமான காட்சி. இதில் பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருக்குது. எல்லோரும் நம்ம நேயர்கள் அனைவரும் பாருங்கள். இதெல்லாம் கோடி புண்ணியம் செஞ்சால் தான் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. நீங்களும் நேரடியாக வந்து பார்த்த மாதிரி இருக்குது கோயிலில். பிரமாதமான அற்புதமான திருக்கோயில். எல்லாம் பாருங்கள், எல்லாம் பார்த்துட்டு வேண்டுங்க. கேட்ட வரங்களை அப்படியே கொடுக்கக்கூடிய திருக்கோயில் அன்னபூர்ணியம்மா கோயில் இது. தரிசனம் பண்ணுறாங்க பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இங்கே பாலாபிஷேகம் இப்படி பண்ணுறது. இந்த காட்சியெல்லாம் நமக்கு கிடைக்காது. இதெல்லாம் நேரடியாக வந்து பார்த்தது மாதிரியே இருக்குது. நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அப்பப்போ ஆன்மீக பயணத்தில் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் ஆத்மார்த்தமாக இருக்குது. உண்மையிலேயே சூப்பர். இந்த பெல் அடிச்சுட்டு என்ன வேணாலும் கிடைக்கும். ஆத்மார்த்தமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்க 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 ஆனந்தம். உண்மையிலேயே நல்லா வேண்டுங்க. எல்லாம் வேண்டிய வரம் கொடுக்கக்கூடிய தாய் அம்மா இருக்காங்க. ஆத்மா வணக்கம், நமஸ்காரம். உங்களோட அடுத்து நல்ல வீடியோவில் போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆதி.